அல்லாஹ் அல்லாஹு அபுதாலவின் உண்டை நீக்கினால் பொறுமையை கையாளுங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை கொடுப்பான் என்று நினையுங்கள் உம்மு சலமா ரது அல்லாஹ் அவர்களுக்கு அபு சலமா மரண செய்தி கேட்கிறது மரண செய்திக்கு பிறகு கவலையிலேயே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள் உம்மு சலமா சஹாபி அவர்கள் அல்லாவுடைய தூதர் பெண் கேட்டு அனுப்புகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்லி அனுப்புகிறார்கள் உம்மு சலமாவை பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் அல்லாஹ் சிறந்ததை அவர்களுக்கு கொடுப்பான் உம்மு கணவரை விட சிறந்தவரை எப்படி அல்ல உம்மு என் கணவரை விட சிறந்தவரை எப்படி கொடுப்பான் அல்லா கொடுத்தான் உன் கணவரை விட உம்மு சலமாவை ஏன் ஒட்டுமொத்த உலகத்திலும் அல்லாஹ் படைத்த படைப்புகளை விடவெல்லாம் உயர்ந்த ஒரு மனிதரை உமக்கு கணவராக கொடுக்கிறேன் முகமது என்று நினைங்கள் இறுதியாக உலக நினைவில் பொறுத்தவரை ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல இந்த உலகம் கவலையோடு உலகம் இந்த உலகம் துன்பத்தோடு உலகம் இந்த உலகம் ஏற்றத்தாழ்வு உலகம் தான் நீங்கள் வாழ வேண்டியது மறுமையின் உலகம் அதை நோக்கமாக வையுங்கள் உலகம் எளிமையாகும் இதை நோக்கமாக வைத்தால் உலகம் சிரமமாகும் உலகம் கடினமாகும் அல்லாஹ் ரபுல் புரியக்கூடிய வாய்ப்பு நமக்கு தருவானாகும் ஒன்பதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமா எல்லாருமே கவலையே இருக்க கூடாதுங்க என் உள்ளத்தில் கடினமான நெருக்கமான தன்மையே கூடாது என்ன செய்யணும் தெரியுமா எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் ஓடி ஓடிப்போம் யாராவது உங்களைப் பற்றி பேசியிருந்தால் யாராவது உங்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் யாராவது உங்களுடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தி இருந்தால் யாராவது செல்வத்தால் உங்களை பகைத்திருந்தால் உங்கள் சொத்துக்களை சூறையாடி இருந்தால் அதையெல்லாம் உள்ளத்திலிருந்து தூக்கி போடுங்க உள்ள நிம்மதியை அடைஞ்சிடும் ஒரு நாற்பது கிலோ அந்த நாற்பது கிலோல அவர் இவரை பத்தி பேசுனது இவர் அவரை பத்தி பேசுனது அவர் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தினது அவர் அவரோட சண்டை போட்டது அவருடைய மனைவி அவரோட சண்டை போட்டது மனைவி குடும்பம் அவரோட சண்டை போட்டது எல்லாத்தையும் நாற்பது கிலோவா ஏந்திட்டு போறார் போகக்கூடிய வழியில சரி பரவாயில்லை இவர் நம்மளை ஏசி இருந்தாரு இவரை மன்னிச்சிடுவோம் அவர் நம்மளை சண்டை போட்டு இருந்தார் அவரை மன்னிச்சிடுவோம் மன்னிச்சிருவோம் சொத்த சூறையாடி இருந்தார் பரவாயில்லை மன்னிச்சிடுவோம் நம்ம ரப்பா நம்ம என்ன இந்த உலகத்தில் மலக்க மனிதர் தானே எல்லாரும் தான் மன்னித்து விடுவோம் என்று மன்னிப்பை வழங்கி கொண்டிருப்பவன் அவனுக்கு செய்த பாவத்திற்காக அவன் மகிழ்ச்சியோடு வாழ்வான் ஆனா இன்னைக்கு எப்படி நான் ஏன் அவனை மன்னிக்கிறான் என்ன பத்தி ஏன் அவன் பேசுறான் மனிதர் என்றால படித்தான் நீ என்ன அதை குறித்து கவலைப்படுகிறாய் உன்னை பற்றி ஒருவன் பேசுகிறான் என்றால் அதை குறித்த கவலை உனக்கு ஏன் கவலை அவன் உன்னை அவன் உன்னை குறித்து பேசியது பொய் என்றால் அல்ல நாளை மறுமையில் உன்னை எழுப்பி கேட்பாடா உனக்கு அதன்படிதான் தீர்ப்பு கிடைக்குமா உனக்கு அவன் சொல்லியதன்படிதான் சொர்க்கமா நரகமா ஒருவன் உன்னை இவர் வழிகேடர் என்று சொல்லுகிறான் ஒருவர் உன்னை நீ சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர் இல்லை நீ எல்லாம் வழி கேட்டார் என்று சொல்கிறான் ஒருவர் உன்னை சலபி இல்லை என்று சொல்கிறான் ஒருவன் உன்னை நீ சரியான அக்கீதா இல்லை என்று சொல்கிறான் நீ நரகம் சொல்லுவாய் என்று சொல்லுகிறான் ஏன் கவலை உங்களுக்கு உங்களை சலசிகளாக உங்களை சுண்ண ஜமாத்தை சார்ந்தவர்களாக உங்களை அக்கீதாவில் சரி உள்ளவர்களாக யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் அல்லாஹ் அவன் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு கழிவை சுமக்கக்கூடிய மனிதன் ஏற்றுக்கொண்டால் என்ன ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன அபுபக் ரதி அல்லாஹுவன் தன்னுடைய மகள் ஆயிஷாவின் மீது மிஸ்டர் ஹரதி அல்லாஹுவன் அபுபக்கர் அவர்கள் உதவி செய்த தன்னுடைய வளர்ப்பு அடிமை அவதூரை பரப்புகிறார் தன் மகளை பற்றி அருவருக்கத்தக்க செயலோடு ஒப்பிட்டு பேசுகிறார் மிஸ்டர் அபூபக்கர் சொன்னார்கள் وربما يستحق الدين من الله وسلم يركنا ولا يأت اولو الفضل منكم والسعة ان يؤتوا أولي القربى واليتامى والمساكين وابن السبيل ولا يأت اولو الفضل منكم والسعة ان يؤتوا اولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا فليصفحوا யாரும் இப்படி கண்ணியம் கொடுக்கப்பட்டவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம் உதவியை நிறுத்துவம் என்று ஏழைகளுக்கும் ஆஜர்களுக்கும் கொடுத்து வந்த உதவியை அவர்கள் கொடுக்கட்டும் மன்னிக்கட்டும் அதில் துகை பூண ஐயா நான் என்ன கேட்குறேன் நீங்க உங்களை கேட்டுக்கோங்க அல்ல கேட்குறான் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா நீங்கள் செய்த பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒருவர் செய்த பாவத்தை மன்னிக்க மாட்டீர்களா ரப்ப உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் உங்களுடைய உள்ளத்தை ஒருவர் நோவினைப்படுத்தினால் மன்னிக்க மாட்டீர்களா தன்னுடைய சாட்சாவுடைய ஈர குளையை கடித்து துப்பிய பெண்ணை அல்லாவுடைய தூதர் மன்னித்தார்கள் ஒட்டுமொத்த குழப்பத்திற்கும் போருக்கும் காரணமானவன் மரணிக்கின்றான் மகன் வருகிறார் என்னுடைய தந்தைக்கு உங்களுடைய ஆடை கப்பலாக மாற வேண்டும் கரட்டி கொடுத்தார்கள் அல்லாவுடைய தூதர் தொழுகை நடத்த வேண்டும் அவருடைய ஜனாசாவிற்கு முன்னால் நிற்கிறார்கள் ஒரு மாதிரி வந்தார்கள் அல்லாவுடைய தூதரே முனாசர் அல்லாஹ் குரானில எழுபது முறை மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிறார் அவருக்கு தொழுகை நடத்தப் போகிறீர்களா அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் எழுபது முறையும் அதிகப்படுத்தி கேட்பேன் மன்னிப்பை அவருக்கு தொழுகை நடத்துவேன் தன் எதிரியை மன்னித்து மொத்தம்மின் சமூகத்தின் குழப்பத்திற்கும் காரணமான அப்துல்லா சலூலை மன்னிப்பதற்கு உங்களுடைய தூதர் தயாரான்கள் என்றால் அந்த தூதரை பின்பற்றக்கூடிய நீங்களும் நானும் எனக்கு ஒருவர் நோவினை செய்திருந்தால் என் உள்ளத்தை காயப்படுத்தி இருந்தால் எனக்கு மாற்றமாக பேசியிருந்தால் என் சொத்தை சூறையாடி இருந்தால் நான் மன்னிக்க மாட்டேன் என்றால் ரசூல் எங்கே தூதரை பின்பற்றுதல் எங்கே என் ரப்பு என்னை மன்னிக்க வேண்டும் என்று எப்படி நான் விரும்ப முடியும் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து விட்டு கொடுத்தால் கவலை இருக்கார் இல்ல அவர் என்ன ஏசினது அவர் என்ன துக்கப்படுத்தினது அவர் என்ன காயப்படுத்தினது அவரை பார்க்கும் போதெல்லாம் ஏன் என்ன பத்தி அவர் பேசினாரு ஏன் என்னை பத்தி அவர் இப்படி நடந்து கொண்டாரு ஏன் இப்படி அவர் செஞ்சிட்டாரு அவர்கிட்ட எப்படி நான் பேச முடியும் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருந்தால் உள்ளம் நெருக்கம் வாழ்க்கையில் நிம்மதியர்கள் பெற்றோர்கள் ஏதாவது மாறுபட்டு பேசியிருந்தால் கூட என் பெற்றோரிடத்திலே பேச மாட்டேன் அவர்கள் எனக்கு இப்படி பேசியதால் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் பிள்ளைகளும் சமூகத்தில் பெத்த புள்ள ஏதாவது தப்பா பேசியிருந்தா தான் புள்ளட்ட பேச மாட்ட இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எவ்வளவு கவலை இருக்கு அவங்க உள்ளத்துல அதை மன்னிக்கட்டும் அவங்க ஏன் புள்ள தானப்பா என் மாப்பா தானே என் அம்மா தான என் சகோதரன் தானே என் மூமியான தோழன் தானே பரவாயில்ல அல்ல அவனை மன்னிக்கட்டும் அல்ல அவனுக்கு அருள் செய்யட்டும் அல்ல அவனுடைய உள்ளத்தை என்னை பற்றி நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தட்டும் என்ன துவா துரா செய்து பாருங்க அல்ல உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்குவார் இறுதியாக பத்தாவது அதா உணவியூக்கும் மிகைரி அமாளிக்கும் ஒரு அமதை அறிவித்துத் தரவா அதை செய்தால் உலக அரசனிடத்தில் அவன் உங்களைப் கொள்வான் அவரிடத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் தங்கும் வெள்ளிகளை அவனுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் அவனுக்காக எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்து உங்களுடைய வாள் அவர்களுடைய கழுத்துக்கு நேராக செல்வதை விடவும் அவர்களுடைய வாழ் உங்களுடைய கழுத்துக்கு நேராக வருவதை விடவும் சிறந்த அமலை உங்களுக்கு அறிவிக்கவா சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதரே விக்குருல்லா அல்லாஹுடைய விக்கர் நினைவு அல்லாஹ் கூறுகிறான் அல்லதீன அமனு وَتَطُمَئِنُّ قُلُوبُهُم بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ تَطُمَئِنُّ الْقُلُوبُ سبحان الله. உள்ளம் அனைவால் தான் சாந்திபுறம் அல்லாவின் நினைவில் தான் உள்ளத்தின் நிம்மதி இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே அவர்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் என்ன செய்யுங்கள் அல்லாஹுவை புகழுங்கள் அல்லாவிற்கு சுஜூது செய்யுங்கள் அல்லா நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை நடு தந்தை இல்லை தாய் இல்லை உறவினர் இல்லை தோள்கள் இல்லை மீன் வயிற்றில் சிக்கி தவிக்கிறார் சின்னார்கள் پڑتان اللہ <guarante unearth> <bizarre> <cube> <absorbed> அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் துமினம் வாலுமீன் இந்த ஒரு திக்கை ஒருவர் செய்து அல்லாவை அழைத்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை சுபஹான் அல்ல